ஸ்ரீமதி வழக்கு மாதிரி இதையும் மூடி மறைக்கின்ற வேலையை தான் தமிழிசை செய்யறாங்க, காவல்துறை செய்யுது. நீங்க எப்படி ஸ்டெர்லைட்டுக்கு போறான்னு சுட்டீங்கல்ல, ஒருத்தனை சுடு, பொம்பளை பிள்ளைய ரேப் பண்ணி கொடூரமா பண்ணியிருக்கான்.
இல்ல சார், சொல்லு புரியுது. நீ
எனக்கு எனக்கு ஏங்க அந்த பொண்ணா பெத்தவங்களை எப்படிங்க இருக்கும்?
அது எல்லாருக்குமே உண்டான ஒரு நியாயமான
ஒரு குழந்தைய பெத்து அந்த பெத்து வளர்க்கறவங்க தெரியுங்க. அவ விவேகானந்தன் யாருன்னு சொல்லு, விவேகானந்தன் பேருங்களே மறைக்கிறாங்க. இங்க அங்கதான் சிக்கல். விவேகானந்தன் பேர் இருக்குல்ல, விவேகானந்தன் பேர் தான் யோக்கியமான அர்த்தமா? நாங்க அந்த விவேகானந்தன் சொல்ல, இந்த விவேகானந்தன் யாருன்னு சொல்றாங்கிறோம். RSS காரனால இப்படிதான் இருப்பாங்க. நமக்கு நந்தினி உதாரணம்ல, அரியலூர் நந்தினி. விவேகானந்தன் யாரு அம்பலப்படுத்து, அவன் யாருன்னு அடையாளப்படுத்து, அவனை வயது முதிர்ந்துன்னு சொல்லாத, காம கொடூரன் சொல்லு, காம கொடூரன் விவேகானந்தன் போடு. ஊடகங்கள் ஏன் போட மாட்டீங்க? பெண்களுக்கான ஒரு ஆணையம் வச்சிருக்காங்களே, தேசிய மகளிர் ஆணையம் சொல்லி, குஷ்பு எங்க போனாங்க? அவங்கள பேச சொல்லுங்க. இல்ல பிஜேபியோட பொறுப்பாளர் இருக்காங்க பெண்கள் அமைப்புல, அவங்க எங்க போனாங்க? அப்ப விவேகானந்தன் யார் காப்பாத்துறது? 19 வயது சிறுவர் கற்பழித்தார், விவேகானந்தன் வயது முதிர்ந்தவர். என்ன வயது முதிர்ந்தவர்? ஏண்டா பொம்பளை பிள்ளைய குழந்தைய ரேப் பண்ணி கொன்றுருக்கான், அவன் வயது முதிர்ந்தவரா? அவன் சொல்றா வெண்ணைகளா கடுப்பு காட்டுறாங்க. pondicherry சட்டமன்றத்தில் இருக்க உறுப்பினர் நீக்குனீங்களே, அப்ப எங்க போனீங்க? அப்ப அங்க அப்ப பேசுனீங்க, செஞ்சீங்களா? இன்னைக்கு எங்க போனீங்க? இன்னைக்கு குரல் கொடுங்க, இன்னைக்கு பேசுங்க, விவேகானந்தன் யாருன்னு சொல்லுங்க. கண்டிக்கலையே, தமிழிசையே பேசலையே அந்த மாநிலத்துடைய அந்த யூனியன் பிரதேசத்துடைய கவர்னர். அப்ப இதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு. நீங்க அதிகமா ரேப் செய்யறவங்க பூரா யாரா இருக்கான்? RSS காரனா இருக்கான். அப்படிதான் இது, அப்படிதான் பாக்குறேன். ஏன்னா
தகவல் வெளியாகிறது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
நீங்க தகவலாம் பார்க்காதீங்க, இது உண்மைன்னு நம்புங்க. ஏன் தகவலா பாக்குறீங்க?
காவல்துறையே, காவல்துறையே, சட்டம் ஒழுங்கு என்னாச்சு? கைது செய்ய வேண்டியவர்களை விட்டு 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 ஆர்த்திக்காக போராடும் மக்களை கைது செய்ய.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ கொஞ்சம் அவசரமாக தான் உங்களுக்கு அழைச்சோம். ஏன்னா நீங்கள் சிறுமதி வழக்கில் வந்து முக்கியமான பல விஷயங்களை அங்கேருந்து நேரடி கலாய்களும் பதிவு பண்ணீங்க. இன்றைக்கி அதே மாதிரியே pondicherry யில் பார்த்தீங்கன்னாக்கா ஆர்த்திங்கிற ஒரு ரொம்ப சிறுமி, அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அப்படி ஒரு பெண்ணுக்கு ஒரு நேர்ந்த கொடூரங்கிறது ஒரு சாக்கு பையில போட்டு பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டு இன்னைக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க. முதல்வர் 20 லட்ச ரூபா அறிவிச்சிருக்காரு. ஆனாலும் கூட அங்கே போராட்டம் என்பது ஓய்ந்த பாடில்லை. ஒரு சமூக செயல்பாளராக, ஒரு கட்சி தலைவராக எப்படி பார்க்குறீங்க, கட்சி பொறுப்பாளராக?
முதல் அந்த சிறுமியுடைய குடும்பத்துக்கு விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து, ஒரு 9-10 வயது உள்ள சிறுமி, இந்த பொண்ணை வந்து இவ்வளவு கொடூரமா சாக்கு மூட்டையில் கட்டி பாலியல் தொல்லை கொடுத்து அதை ரேப் பண்ணாங்களா என்னன்னு சொல்ல சங்கடமா இருக்கு.
இல்லை, அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
இல்லை, அதான் ஒரு பொண்ணு அப்படி சொல்றது, குழந்தை நம்ம பொம்பளை பிள்ளை வச்சிருக்கோம், அவ்வளோ வேதனையா இருக்கு.
ஒரு
ஆனால் இவ்வளோ பெரிய மோசமான நடந்த சம்பவம் நடந்தும் காவல்துறையும் அரசும் அமைதியா இருக்குல்ல. இப்ப இங்கதான் ஒரு கேள்வி எழுது. ஒரு சிறுமி தாங்கிற சந்தேகமா இருக்கு. ஏன்னா அந்த வயது முதிர்ந்த ஒருத்தன் வந்து கஞ்சா போதையில இருந்திருக்கான், 19 வயது சிறுவனும் கஞ்சா போதையில இருந்திருக்கான், 60 வயசுக்காரனும் 19 வயசுக்காரனும் சேர்ந்து ஒரு குழந்தைய வந்து சீரழிச்சிருக்காங்க. அந்த சீரழிவு வந்து அரசு கண்டிக்குதா கண்டிக்கலையா? வெறுமனே 20 லட்சம் நிவாரணம் கொடுத்தா போதுமா? இது அடுத்த குழந்தைக்கு நடக்கக்கூடாதுல்ல. சரி, அது போராடுற மக்களையும் கொடுக்குற அந்த இடத்துல ஒரு கண்டிச்சு உறவினர்களோ இல்லை இயக்க நடவடிக்கை உள்ளவங்களோ போராட்டம் பண்ண செய்வாங்க. அரசு என்ன செய்யணும்? சுடுறான்னு சொல்றேன், சுடு.
அது சரியா
சரி, என்ன பொம்பளை பிள்ளைங்க குழந்தைங்க எதோ செய்யறல. ஸ்டெர்லைட்டுக்காக போராடுற மக்கள் 100 நாட்களுக்கு மீறி போராடி ஒரு பெரிய பேரணி போறான். அந்த பேரணியில போன மக்களை 13 சுட்டல. அப்படி சுடு ஒருத்தனை, நான் சுட்டதை நியாயப்படுத்தல, சுட நியாயப்படுத்தல. ஆனால் இந்த மாதிரி குழந்தைகளை செய்யற என்ன செய்யறது? நாளைக்கு நம்ம வீட்டில் நடக்காது என்ன நிச்சயம்? அப்ப அதிகாரத்துல இருக்கிறப்ப அதிகாரத்துல இருக்கும்போது அரசு இது என்ன செய்யணும்? போராடுறவனை போய் ஒடுக்குற. போராடுறவன் யாரு? பெத்த தாய் தகப்பன் உறவினர்கள் போராடுவாங்க,
இல்லை, பொதுமக்களும் வந்துட்டாங்க, மாணவர்கள் நிறையா போயிட்டாங்க. இன்னைக்கு
போராடுவாங்களா? நம்ம இந்த போராட்ட களத்தை நம்ம எப்படி பாக்குறோம்னா சிறுமதியோட ஒப்பிடுறோம். இப்ப சிறுமதிக்கு நீதி கேட்டு போராடினாங்களே மாணவர்கள், மாணவர்கள் போராங்க, பள்ளிக்கூட மாணவர்கள் போராடினாங்க, கல்லூரி மாணவர்கள் போராடினாங்க. ஏன் போராடினாங்க? சிறுமதி இறப்புல சந்தேகம் இருக்கு. நம்ம இப்போ வரைக்கும் சொல்றோம் சந்தேகம் இருக்குன்னு சொல்றோம். ஏனென்றால் இந்த குழந்தைய சாக்கு மூட்டையில கட்டி பக்கத்திலே இதில் போட்டிருக்கான்,
ஒரு சாக்கடையில் போட்டிருக்காங்க.
பக்கத்திலே போட்டிருக்கான். அப்ப இது எத்தனை முறை போட்டிருப்பான்? அந்த மாதிரி எத்தனை குழந்தைகள் காணாம போயிருக்கும். நீங்க ஒரு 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 முதிர்ந்த வயது முதிர்ந்த ஒரு கிழவங்க, வயசானவங்க, அவனுக்கு ஒரு கொடூரம் இருக்கு பாருங்க.
அப்ப இந்த கொடூரத்தை நம்ம என்ன கண்டிக்கிறோமோ வேணாமா? அந்த 19 வயசு சிறுவன் கஞ்சா போதையில செஞ்சான்ட்டு காவல்துறை சொல்லுது. அப்ப கஞ்சா விற்க சொன்னது யாரு? கள்ளத்தனமா இந்த போதைப் பொருட்களை உருவாக்குறது யாரு? அரசு தானே, நிர்வாகம் தானே, காவல்துறை தானே. அப்ப இந்த காவல்துறைக்கு போராடுற மக்களை ஒடுக்குறது தான் வேலையா இருக்கான். காவல்துறை போராடுறதா ஒடுக்குது. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்த வச்சுங்களேன், நீ யாரை ஒடுக்க வர? நீதி கேட்டு போராடுறான்.
இது முழுக்க pondicherry யிலையும் இதே சூழல் இருக்கு. pondicherry யில இப்போ சம்பவம் நடந்திருக்கு.
இல்ல pondicherry எப்படின்னா அங்க ஒரு பிஜேபி ஆட்சி தான் சொல்ல முடியும். அது ரங்கசாமி ஆட்சி கிடையாது, அது ரங்கசாமி ஆட்சி காங்கிரஸ் ஆட்சி கிடையாது, அது பிஜேபி ஆட்சி நடத்துற ஒரு மாநிலம், யூனியன் பிரதேசம்.
என்ன ஆச்சு? சரி, யூனியன்
அந்த யூனியன் பிரதேசத்துக்குள்ள ஆளுநராக இருக்கிற தமிழிசை தான் இது பொறுப்பேற்றுக்கணும். எல்லாத்துக்கும் குரல் கொடுப்பாங்களா அந்த அம்மா? எல்லாத்துக்கும் பேசுவாங்களே? பெண்களுக்காக பேசக்கூடிய வந்தாங்கன்னா, பெண்களுக்காக பேசக்கூடிய தமிழிசை அவர்கள் இந்த சிறுமி சிலையை மௌனமா இருக்காங்க. ஏனென்றால் இந்த கிழமை அந்த குற்றத்தை செய்த கிழமை இருக்கான்ல, அவன் ஒரு RSS காரன் சந்தேகம் இருக்கு.
என்ன சார் சொல்றீங்க?
இல்ல நீங்க வந்துட்டு ஒரு பெண்ணை இவ்வளவு கொடூரமா கொலை செய்து அந்த கஞ்சா போதையோட ஒருத்தோட சேர்ந்து செஞ்சுட்டு அதை தூக்கி வீசிட்டு போறான்னா அவன் ஈவிரக்கமற்ற செயல் செய்யறவன் தான். இப்படிதான் வந்து ஒரு RSS காரன் அரியலூர்ல நந்தினின்ற பெண்ணை செஞ்சாங்க. கூட்டு பாலியல் காதலிச்சு கூட்டு போய் வச்சு காதலிக்கிறேன்னு சொல்லி பேரை கூட்டு போய் அந்த பெண்ணை வந்து RSS காரன் 5 பேர் சேர்ந்து ரேப் பண்ணி அந்த பெண்ணை கொண்டாங்கல்ல. நம்ம அப்படிதான் பாக்குறோம். நீங்க அதிகமா ரேப் செய்யறவங்க பூரா யாரா இருக்கான்? RSS காரனா இருக்கான். அப்படிதான் இது அப்படிதான் பாக்குறேன். ஏன்னா
தகவல் வெளியாகிறது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
நீங்க தகவலாம் பார்க்காதீங்க, இது உண்மைன்னு நம்புங்க. ஏன் தகவலா பாக்குறீங்க? 60 வயசுக்காரன்ட்ட வந்துட்டு என்ன சிந்தனை இருக்கு? ஒரு குழந்தைங்க 19 வயசுக்காரன் கூட சேர்ந்து நீங்க இந்த விஷயத்தை செஞ்சிருக்கனா, நீ எத்தனை பேர் செஞ்சிருப்பான், எத்தனை குழந்தைகள் பண்ணியிருப்பான். நான் கூட சமீபத்துல ஒரு ஊடகத்துல சொல்லியிருந்தேன் காணொலியில, 60 வயசுக்கு மேல இருக்கிற கிழவிங்க தான் இந்த மாதிரி வேலைகளை செய்யறாங்க. சமீபத்துல கூட அந்த அம்மா ஒரு அம்மா சொல்லிச்சு, பிஜேபியில கேசவ விநாயகர் வந்துட்டு இந்த மாதிரி சிலமிசம் பண்ணுவார், எங்களை தொட்டு பேசுவார்.
ஆமா,
கேசவ விநாயகன் சொல்லி பிஜேபியில் ஒரு பொறுப்பாளர் இருக்காரு. அந்த அம்மா சொன்னிச்சு, அவர் அவுத்து போட்டுனா கூட பார்க்க மாட்டாரு. நான் இதை ஏன் சொல்றேன்னா, இப்படி வயது முதிர்ந்தவனோட புத்தியை பாருங்கிறேன். அப்ப இந்த புத்தி உள்ளவன் எங்க இருக்கான்? RSS இருக்கான், RSS காரன் தான் இருக்கான். ஏனென்றால் நமக்கு சந்தேகம் என்பதை விட, கேள்விப்பட்டம் என்பதை விட இது உறுதியாக்கப்படுது. இப்ப வர செய்தி பூரா உறுதியாக்கப்படுது. ஏன்னா குழந்தைகளை இப்படி செய்யறது முழுக்க முழுக்க அயோக்கியத்தனமானது. நீங்க ஸ்ரீமதிக்கு நீதி கேட்டு போராடணும், ஸ்ரீமதிக்காக குரல் கொடுத்தோம். இன்னைக்கு என்ன நடந்துச்சு? அன்னைக்கு ஸ்ரீமதி, இன்னைக்கு ஆர்த்தி.
ரெண்டுமே குழந்தைகள் தான். இந்த குழந்தை 10 வயது குழந்தை நினைக்கிறேன்.
இல்லை சார், இது எல்லா இடங்கள்லையும் நடந்துக்கிட்டு இருக்குது. யாரு யார் குற்றம் செய்யப்படுறாங்களோ அவங்கள.
இல்ல இது இந்தியா முழுக்க நடக்குது. சமீபத்தில் ஜார்க்கண்ட்ல கூட ஒரு கூட்டு பாலியல் நடந்திருக்கு, ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கு. இது இந்தியா முழுக்க நடக்கும்போது இந்தியாவில் இருக்கிற ஆளுகின்ற பிஜேபியில் இருக்க பெண்கள் என்ன சொல்றாங்க? பிஜேபியில பெண்களுக்கான பொறுப்பாளர் இருக்காங்களா? அவங்க என்ன பேசுறாங்க? சரி, நம்ம குஷ்பு அக்கா பெண்களுக்கான ஆணையம் இருக்காங்களா, அவங்க என்ன சொல்றாங்க?
ஆமா,
இதை பத்தி கண்டிக்கிறாங்களா?
அதை பேசாம இருப்பாங்க, பேசுவாங்க.
கண்டிக்கலையே, தமிழிசையே பேசலையே. அந்த மாநிலத்துடைய அந்த யூனியன் பிரதேசத்துடைய கவர்னர், அந்த யூனியன் கவர்னரே கண்டிக்கலையே. எல்லாத்துக்கும் குரல் கொடுப்பாங்கல்ல, பெண்களுக்குன்னு முதல்ல குரல் கொடுப்பாங்க தமிழிசை, எங்க போனாங்க? அப்ப இதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு. இதுக்குள்ள வந்து கூட்டு அதிகாரத்தன்மையோட ஒரு பொம்பளை பிள்ளைங்க நடந்த கொடுமை இருக்குல்ல, இது கூட்டு சேர்ந்தா செஞ்சிருக்காங்க. இதுக்கு பின்னாடி ஒரு சதியெல்லாம் இருக்கலாம். ஏன்னா வெறுமனையா ஒரு முதிர்ந்த வயது முதிர்ந்தவர் ஏன் போடுற அப்படி நான் கேட்கிறேன். வயது முதிர்ந்தவர், வயதானவர், இப்படிதான் போடுறான்.
விவேகானந்தன்
அவர் பேர் என்ன போடுறான்? விவேகானந்தன் போட்டானா?
போட்டான் போட்டான்
விவேகானந்தன் யாருன்னு போடு, விவேகானந்தன் யாருன்னு போடு. அது இந்த 19 வயது பையன் போட்டு கஞ்சா குடிப்பான். ஏன் அவர் கஞ்சா குடிக்கலையா? பெரியவர் அவன் கஞ்சா குடிச்சான்னு போடு, விவேகானந்தன் கஞ்சா குடிச்சார் போடு. அப்ப நீ யாரை காப்பாத்த பாக்குற? ஒரு குழந்தைய பாலியல் தொல்லை கொடுத்து கற்பழிச்சு கொண்டு தூக்கி சாக்கு மூட்டையில போட்டு தள்ளி போட்டு போயிட்டான் சாக்கடையில. அந்த செயலை கண்டிக்க வக்கில்லாத பிஜேபியை விடுதலை சிறுத்தைகள் வன்மையா கண்டிக்கிறோம்.
சார், இதுல வந்து ஆட்சி நடத்துறது வந்து ரங்கசாமி தானே.
ரங்கசாமி கிடையாது, ஆளுநர் தான், தமிழிசை தான். ஏனென்றால் அங்க நடந்த 5 ஆண்டு காலம் நடக்கிற எல்லா பிரச்சனையும் தமிழிசை தான் காரணம். எல்லாத்துக்கும் முந்தி வந்து குரல் கொடுப்பாங்கல்ல. சட்டமன்ற உறுப்பினர்களை நீக்குனீங்கல்ல pondicherry யில, pondicherry சட்டமன்றத்தில் இருக்க உறுப்பினர்கள் நீக்குனீங்கல்ல, அப்ப எங்க போனீங்க? அப்ப அங்க அப்ப பேசுனீங்க, செஞ்சீங்களா? இன்னைக்கு எங்க போனீங்க? இன்னைக்கு குரல் கொடுங்க, இன்னைக்கு பேசுங்க, விவேகானந்தன் யாருன்னு சொல்லுங்க, இன்னைக்கு அறிக்கை விடுங்க. ஏன் குஷ்பு எங்க போனாங்க? பெண்களுக்கான ஒரு ஆணையம் வச்சிருக்காங்களே, தேசிய மகளிர் ஆணையம் சொல்லி, குஷ்பு எங்க போனாங்க? அவங்கள பேச சொல்லுங்க. இல்ல பிஜேபியோட பொறுப்பாளர் இருக்காங்களா பெண்கள் அமைப்புல, அவங்க எங்க போனாங்க? அப்ப விவேகானந்தன் யாரு காப்பாத்துறது? 19 வயது சிறுவர் கற்பழித்தார், விவேகானந்தன் வயது முதிர்ந்தவர். என்ன வயது முதிர்ந்தவர்? ஏண்டா பொம்பளை பிள்ளைய குழந்தைய ரேப் பண்ணி கொன்றுருக்கான், அவன் வயது முதிர்ந்தவரா? அவன் சொல்றா வெண்ணைகளா கடுப்பு காட்டுறாங்க.
உணர்ச்சி வசப்படுற ஒரு சமயத்துல அதே மாதிரி சட்டப்பூர்வமா
பெண் குழந்தையை பெற்ற எல்லாரும் உணர்ச்சிப்படுவாங்க. நீங்க அதை புரிஞ்சுக்கணும். சிறுமதி விஷயத்துல ஒரு பெரிய உணர்ச்சி போராட்டம் நடந்தனாலதான் அந்த பிரச்சனை நாட்டுக்கு தெரிஞ்சிச்சு. ரவி யாருன்னு தெரிஞ்சிச்சு, சாந்தி யாருன்னு தெரிஞ்சிச்சு, சாந்தி மெட்ரிகுலேஷன் பள்ளி யாருன்னு தெரிஞ்சிச்சு, வெளியே அவன் RSS தெரிஞ்சிச்சு. புரியுதா உங்களுக்கு? ரவி RSS, சாந்தி RS தெரிஞ்சிச்சு. அப்ப இந்த இதை அம்பலப்படுத்தணும்ல.
இல்ல, அப்ப நீ ஏன் சிறுமியை சொல்றேன்னா சொல்றேன், சிறுமதி விஷயத்துல கொஞ்சம் அந்த இடத்துல பெரிய கலவரம் உண்டாச்சு, வன்முறை காடாச்சு இல்லை, அது மாதிரி இங்கே உருவாயிடக்கூடாதுல்ல. அது போலீஸ் பார்த்த
கலவரம் எப்படி உண்டாச்சு? கலவரம் ஏன் உண்டாகுது? உணர்ச்சியின் பெருக்கால் கலவரம் உண்டாகுது. நீ ஒழுங்கா நடவடிக்கை எடுத்திருந்தா கலவரம் உண்டாகாதுல. அன்னைக்கு இருந்த சைலேந்திர என்ன சொன்னாரு? முதல்ல என்ன சொன்னாரு? தற்கொலைன்னு சொன்னாரு, அப்புறம் கொலைன்னு சொன்னாரு, அப்புறம் சாந்தியை கைது பண்ணு சொன்னாரு, ரவியை விசாரணை பண்ணுன்னு சொன்னாரு, மகனை விட்டுட்டார்ல, ரெண்டு மகன்களையும் விட்டுட்டார்ல.
ம்.
யோசிச்சு வழக்கு என்னாச்சு? ஸ்ரீமதி வழக்கு என்னாச்சு? இன்னைக்கும் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் ஸ்ரீமதிக்கான நீதி கேட்டு போராட்டம் நடந்துகிட்டு தான் இருக்கு. அவங்க அம்மா இன்னைக்கு செல்வி கதறாங்கல்ல, ஒரு பெற்ற தாயுடைய கதறல யாருக்கு யாரு பார்த்தா சொல்லுங்க? விடுதலை சிறுத்தைகள் கண்டிச்சோம். ஸ்ரீமதி அவர்கள் அகமுடையார் சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் கண்டிச்சோம். எந்த அகமுடையார் அமைப்பு பெருசா கண்டிக்கலையே. அதான் எங்களுக்கு வேதனை. முக்குலத்தோர் இயக்கம்னு சொல்ற எந்த அமைப்பு கண்டிக்கலையே. விடுதலை சிறுத்தைகள் போராட்டம் பண்ணோம், விடுதலை சிறுத்தைகள் கண்டிச்சோம், மறியல் பண்ணோம். ஆனால் அவதூறு யாருக்கு வந்துச்சு? விடுதலை சிறுத்தைகள் பேரம் பேசுறாங்க ரவி கிட்ட.
ஆமா, அது ஒரு பெரிய பிரச்சனை ஆச்சு.
அப்ப இதெல்லாம் ஏன் சொல்றோம்னா, விவேகானந்தன் யாரு அம்பலப்படுத்து, அவன் யாருன்னு அடையாளப்படுத்து, அவனை வயது முதிர்ந்துன்னு சொல்லாத, காம கொடூரன் சொல்லு, காம கொடூரன் விவேகானந்தன் போடு. ஊடகங்கள் ஏன் போட மாட்டீங்க? ஏங்க இதே வந்து ஒரு இஸ்லாமியர் பண்ணிட்டா என்ன சொல்லுவாங்க? நான் கேட்கிற கேள்வி வைக்கிறேன். ஒரு இஸ்லாமியரோ இல்ல கிறிஸ்துவ பள்ளி நிறுவனம் நடத்துறாங்கல்ல, எதனா பண்ணிட்டா இப்படி பண்றாங்க, பாதிரியார் கன்னிசாஸ்திரி சொல்றாங்க சொல்லி அவங்க RSS காரன் ஒரு சின்ன தப்பு நடந்திருக்கும் ஸ்கூல்ல, உடனே பரப்புறாங்கள.
ம் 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 ம்
அவ விவேகானந்தன் யாருன்னு சொல்லு, விவேகானந்தன் பேருங்களே மறைக்கிறாங்க. இங்க அங்கேயாவது சிக்கல்.
ம் ம்
விவேகானந்தன் பேர் இருக்குல்ல, விவேகானந்தன் பேர் தான் யோக்கியமான அர்த்தமா? நாங்க அந்த விவேகானந்தன் சொல்ல, இந்த விவேகானந்தன் யாருன்னு சொல்றாங்கிறோம்.
ம் ம்.
விவேகானந்தன் பேர் தான் யோக்கியமா இருப்பான் போல நினைப்பு. இந்த அண்ணன் சொன்ன, ஏய் நான் யோக்கிய வரேன் செம்பெடுத்து போய், அந்த மாதிரி RSS காரனால இப்படிதான் இருப்பாங்க. நமக்கு நந்தினி உதாரணம்ல, அரியலூர் நந்தினி கூட்டு பாலியல் கொடூரமான சம்பவம் தானே அது. இன்னைக்கு இந்த வழக்கு எப்படி இருக்கு? நந்தினி வழக்கு என்னாச்சு? ஸ்ரீமதி வழக்கு என்னாச்சு? அப்ப நான் என்ன சொல்லலாம், இன்றைக்கு காவல்துறை போராடுறவங்களை போராட்டம் பண்றவங்களை ஒடுக்குறீங்களே, ஆனால் நீங்க எப்படி ஸ்டெர்லைட்டுக்கு போராடணும் சுட்டீங்கல்ல, ஒருத்தனை சுடு, பொம்பளை பிள்ளைய ரேப் பண்ணி கொடூரமா பண்ணியிருக்கான்.
இல்லை சார், சொல்லு புரியுது. நீ
எனக்கு ஏங்க அந்த பொண்ணை பெத்தவங்களை எப்படிங்க இருக்கான்?
அது எல்லாருக்குமே உண்டான ஒரு நியாயமான
ஒரு குழந்தைய பெத்து அந்த பெத்து வளர்க்குறவங்க தெரியுங்க. எத்தனை பேர் குழந்தை இல்லாம இருக்கா தெரியுங்களா? அப்ப ஒரு 10 வயது சிறுமி, 9 வயது சிறுமியை ரேப் பண்ணி என்னடா அது ஒண்ணு கிடைக்க போகுது? அது பால் வடிஞ்ச மூஞ்சிலாங்க.
அப்ப அந்த கொடூரத்தை பண்ண விவேகானந்தன் காப்பாத்துறது யாரு? நான் தமிழிசை காப்பாத்துறேன்னு நினைக்கிறேன்.
என்ன சார் சொல்றீங்க? அப்படி சொல்ல
அப்படிதான் பார்க்க முடியும். விவேகானந்தன் தமிழிசை காப்பாத்துது, RSS காப்பாத்துது, BJP காப்பாத்துது, இப்படிதான் பேச முடியும். எதுக்கோ சொல்றல, போராடணும் ஒடுக்குறல காவல்துறை. அந்த முதிர்ந்த காம கொடூரனை என்ன பண்ண விவேகானந்தன? அந்த 19 சிறுவன் போடுறல, காம கொடூரன் போடுறா சிறுவனை, அது என்ன 19 வயதுன்னு போடுற? நான் என்ன காவல்துறை என்ன சொல்றேன்னா, நீங்க மறைக்காதீங்க. ஒரு படுகொலை நடந்து போச்சு, ஒரு பாலியல் கூட்டு கொலை நடந்திருக்கு, ஒரு பச்சளம் குழந்தை கொன்றிருக்கான், அவனை காம கொடூரன் சொல்லுங்க, வயது முதிர்ந்துன்னு சொல்லாதீங்க. அவமானம் இருக்கு, வெக்கமா இருக்கு, இந்த நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையான்னு பயமா இருக்கு, பெண்கள் நடமாட முடியல. ஏனென்றால் பிஜேபி காரன் வலுப்பெற வலுப்பெற பெண்களுக்கு தான் பாதுகாப்பெல்லாம் போக போகுது. RSS காரங்க தான் இந்த புத்தி இருக்கும். முழுக்க முழுக்க பெண்களை என்ன சொல்றது, போதை பொருளை பார்க்க சித்தாந்தம் உள்ளவங்க, பெண்களை அடிமைப்பட சித்தாந்தம் உள்ளவங்க.
இந்த விஷயத்துல அப்படி அரசியலாகவும் புரிஞ்சுக்க முடியுமா?
அரசியலாம் பார்க்க போகணும், அரசியலாம் பார்க்கணும். ஏன்னா வந்தால் இவர்கள் செய்கிற இந்த ஆளுநர் தமிழிசை செய்கின்ற அமைதியை பொறுத்தளவுக்கு, மௌனத்தை பொறுத்தளவுக்கு இதுக்குள்ள இன்னொரு அரசியலுக்கு பார்க்கிறோம், பார்த்தன ஆகணும். மகளிர் ஆணையங்கானா, மனித உரிமை ஆணையங்கானா, தமிழிசை கானா, வானதி சீனிவாசன் சட்டமன்ற உறுப்பினர் எல்லாத்துக்கும் குரல் கொடுப்பாங்க, நல்லா பேசுவாங்களே, இது குரல் பேசுங்க, உங்க குரல் எங்க போச்சு? விவேகானந்தன் யாருன்னு சொல்லுங்க. ஸ்ரீமதி வழக்கு மாதிரி இதையும் மூடி மறைக்கின்ற வேலையை தான் தமிழிசை செய்யறாங்க, காவல்துறை செய்யுது.
சாப்பிட ஓகேவா? இறுதி எப்படி புரிஞ்சுக்கிறது? இறுதி என்ன சொல்ல வரீங்க?
இறுதியா வந்து இந்த கூட்டு, இந்த 2 பேர் செய்தாங்க காம கொடூரன்கள், இந்த ஆர்த்தியை கொலை செய்தார்கள, இந்த கொலைகாரர்களை பிணையே இல்லாமல் வழக்கு நடத்தி இவரை தூக்குல போடணும்னு சொல்றேன். தூக்குக்கு எதிராக இருக்க வேண்டிய நானு.
அதான் நீங்க ஒரு கட்சி பொறுப்பாளர் வேற.
ஆனா இருந்தாலும் இல்ல, இப்படி கொடூரம் நடக்கும் போது பார்க்க முடியல, சகிக்க முடியல. ஒரு குழந்தைய போய் பார்க்கலாமா? பார்க்க முடியுமா நம்மளால? இதுக்கு வக்காலத்து வாங்குற எவனா இருந்தாலும் இந்த வழக்குல சேர்க்கணும். இந்த வக்காலத்து வாங்குறாங்களே பிஜேபி காரன், RSS காரன், விவேகானந்த காப்பாத்த வராங்கள, யாரா இருந்தாலும் வழக்குல சேர்க்கணும். ஏனென்றால் இந்த கொலை நாளைக்கு எல்லார் வீட்டிலும் நடக்கும். பக்கத்து வீட்டில் நம்பி விட முடியாத பிள்ளைகளை, அடுத்த வீட்டில் நம்பி விட முடியாத பிள்ளைகளை, பள்ளிக்கூடத்துக்கு நம்பி விட முடியாத பிள்ளைகளை, ஒரு வயது முதிர்ந்த காம கொடூரன் விவேகானந்தன் இப்படி பண்ணியிருக்கானா, இதை யார் நம்ப சொல்றீங்க? யார் நம்பி குழந்தை அனுப்ப முடியும்? பெற்றோர்கள் கவனமா இருக்கணும். அரசு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். குறிப்பா பள்ளி குழந்தைகளுக்கு அரசு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்றான்.
நன்றி சார்.
நன்றி. நன்றி.